நம்மளோட கவர்மெண்ட்ல இருந்து ஜெருசலேம் புனித பயணத்திற்கு வந்து நிதியுதவி கொடுக்குறாங்க. அதாவது நீங்க நவம்பர் 1க்கு அப்புறம் ஜெருசலேம் போயிட்டு புனித பயணம் மேற்கொண்டிருக்கீங்க அப்படின்னா நீங்க இந்த ஒரு ஸ்கீமுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நீங்க கிறிஸ்டினா இருக்கீங்க அப்படின்னா ஒரு ஆளுக்கு 37,000 ரூபாய் வந்து நிதியுதவி கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் கன்னிய ஸ்திரீகள் மற்றும் அருட் சகோதரிகளுக்கு வந்து ஒரு ஆளுக்கு 60,000 வந்து நிதியுதவி கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. இந்த ஃபார்ம் வந்து எங்க கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல வந்து நீங்க போய் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாம ஒரு வெப்சைட் கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு வெப்சைட்ல போயிட்டும் நீங்க டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு அப்ளை பண்றதுக்கு கடைசி நாள் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 28, 2026 போட்டிருக்காங்க. அதுக்குள்ளேயும் நீங்க இதுக்கு எலிஜிபிளா இருக்கீங்க அப்படின்னா அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த ஃபார்மை ஆன்லைன்ல எப்படி டவுன்லோட் பண்ணணும், எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த ஒரு வீடியோல ஃபுல்லா சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல அந்த வெப்சைட்டோட லிங்க் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டா அந்த வெப்சைட்குள்ளே போயிடும். பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதுல வந்து கீழே லைட்டா ஸ்க்ரோல் பண்ணிட்டு வாங்க. வாட்ஸ் நியூ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கா, அதை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதுல என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா 2025-26ஆம் ஆண்டிற்கான தமிழ்நாட்டை சார்ந்த அனைத்து பிரிவினரையும் உள்ளடக்கிய கிறிஸ்துவர்கள் ஜெருசலேம் புனித பயணம் மானியம் வழங்கும் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பயணம் மேற்கொண்டவர்கள் பயன்பெற விண்ணப்ப படிவம் அப்படின்ட்டு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு PDF மாதிரி ஓப்பன் ஆகும். அதுல அதோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லுமே ஒன் பை ஒன்னா போட்டிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா ஜெருசலேம் புனித பயணம் மேற்கொண்ட கிறிஸ்துவர்களுக்கு மானியம் வழங்கும் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டை சார்ந்த அனைத்து பிரிவினரையும் உள்ளடக்கிய 600 கிறிஸ்துவர்கள் பயனடையும் வகையில் ஜெருசலேம் புனித பயணம் மேற்கொண்டு திரும்பிய 550 கிறிஸ்துவர்களுக்கு ஒரு ஆளுக்கு 37,000 ரூபாய் வீதமும் 50 கன்னியாஸ்திரிகள் மற்றும் அருட்சகோதரிகளுக்கு நபர் ஒருவருக்கு வந்து 60,000 வீதமும் ECS முறையில் நேரடியாக மானியம் வழங்கும் திட்டத்தின் கீழ், அதாவது நீங்க நவம்பர் 1க்கு அப்புறம் ஜெருசலேம் புனித பயணம் போயிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா நீங்க தாராளமா இந்த ஒரு ஸ்கீமுக்கு வந்து நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இந்த ஃபார்மை மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில் போயிட்டு நீங்க வாங்கிக்கலாம். எந்த ஒரு அமௌண்ட்டும் இல்லை, ஃப்ரீயாக தான் வாங்கிக்கலாம். அப்படி அங்கே போக முடியலை அப்படின்னா கீழே வந்து ஒரு வெப்சைட் கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு வெப்சைட் மூலயமா நீங்கள் அந்த ஃபார்மை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம். அந்த ஃபார்மை ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா கீழே ஒரு அட்ரஸ் கொடுத்துருக்காங்களே, ஆணையர் சிறுபான்மையினர் நலத்துறை, கலசமகால் பாரம்பரிய கட்டடம், முதல் தளம், சேப்பாக்கம், சென்னை அப்படின்னு சொல்லிட்டு அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் கொரியர் பண்ணிக்கலாம். விண்ணப்பம் எப்போ அனுப்பணும் அப்படிங்கிற கடைசி டேட் போட்டிருக்காங்க, 28/2/2026. அதுக்குள்ளேயும் நீங்கள் அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி இந்த ஒரு அட்ரஸ்க்கு வந்து கொரியர் பண்ணிருங்க.
நெக்ஸ்ட் அந்த ஃபார்மை எப்படி ஃபில் பண்றது அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். சிறுபான்மையினர் நல இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டை சார்ந்த அனைத்து பிரிவினரையும் உள்ளடக்கிய கிறிஸ்துவர்கள் ஜெருசலேம் புனித பயணம் மேற்கொண்டவர்கள் நிதியுதவி கோரும் விண்ணப்பம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து விண்ணப்பதாரரின் பெயர், அப்ளை பண்றவங்களோட நேம் வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் தந்தை அல்லது கணவர் பெயரையும் ஃபில் பண்ணிக்கோங்க. உங்களோட பிறந்த தேதி மற்றும் வயது கேட்டிருக்காங்க, அதை ஃபில் பண்ணிட்டு நெக்ஸ்ட் உங்களோட ஃபோட்டோ ஒட்டுற மாதிரி இருக்கும், அதையும் ஒட்டிக்கோங்க. அப்புறம் நீங்கள் வந்து மேரிடா அன்மேரிடான்னு கேட்டிருக்காங்க. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா ஆம் கொடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துக்கோங்க. கன்னியாஸ்திரியா இல்லை அருட்சகோதரி அப்படிங்கிற பிரிவில் இருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க. ஆம்னா ஆம் கொடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வசிக்கும் மாவட்டம் கேட்டிருக்காங்க. உங்களோட மாவட்டத்தை எழுதிட்டு முழுமையான முகவரி, நீங்கள் இருக்கிற அட்ரஸை வந்து கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க. உங்களோட மொபைல் நம்பரை கொடுத்துட்டு உங்களோட மெயில் ஐடியையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. ஆதார் எண் கேட்டிருக்காங்க. உங்களோட ஆதார் எண்ணை கொடுத்துட்டு உங்களோட குடும்ப ஆண்டு வருமானம் கேட்டிருக்காங்க, அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. இது வந்து கன்னியாஸ்திரிகள் அருட்சகோதரிகளுக்கு வந்து இது பொருந்தாது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, விண்ணப்பதாரர் நிதி உதவி கோரும் நபர்களின் விவரம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து அவங்களோட பேர் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் அவங்களோட பிறந்த தேதி, அவங்களோட வயது, அவங்களோட ஜென்டரை என்ட்ரி பண்ணிட்டு அவங்க வந்து உங்களுக்கு என்ன உறவு முறை அப்படிங்கிறதையும் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் அவங்களோட ஆதார் எண்ணையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஒவ்வொருத்தவங்களோட டீட்டெயில்ஸையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். விண்ணப்பதாரர் கிறிஸ்துவ மதத்தவர் என்பதற்கு ஆதாரமாக இணைக்கப்பட்டுள்ள சான்று ஏதேனும் ஒன்று அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா பயணம் மேற்கொண்டவர் பெயர்னு கொடுத்துருக்காங்களா, அதுல ஒவ்வொருத்தவங்க பேரா என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் கல்வி நிலைய மாற்று சான்றிதழ், வருவாய் அலுவலர் சான்று, திருமுழுக்கு சான்றிதழ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நீங்க என்ன ஃபார்ம் வந்து இணைக்க போறீங்களோ அதுக்கு நேரா வந்து டிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கீழே வந்து விண்ணப்பதாரர் வந்து கன்னியாஸ்திரிகள் அப்படி இல்லைன்னா அருட்சகோதரியாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்னலாம் வேணும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பயணம் மேற்கொண்டவர் பேரை என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் கன்னியாஸ்திரிகளா இல்ல அருட்சகோதரிகளான்னு கேட்டிருக்காங்க. அதுல நீங்க என்ன கேட்டகரியில வருவீங்களோ அதை வந்து டிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் புனித பயணம் மேற்கொண்ட நாள் மற்றும் பயண கால அளவு கேட்டிருக்காங்க. நீங்க வந்து போயிட்டு வந்ததுக்கான டீட்டெயில்லாம் கொடுக்கணும். பயணம் தொடங்கிய நாள், நீங்க கிளம்புன நாள் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் நீங்க எந்த டேட்ல அங்கிருந்து திரும்பி வந்தீங்கன்னு கேட்டிருக்காங்க, அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. மொத்த நாட்கள் அங்க வந்து நீங்க எத்தனை நாள் ஸ்டே பண்ணீங்கன்னு கேட்டிருக்காங்க, அதை ஃபில் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து விண்ணப்பதாரர் கன்னியாஸ்திரி அருட்சகோதரி புனித பயணம் மேற்கொண்ட இடங்களை டிக் செய்யவும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நீங்க என்னென்ன இடம்லாம் போனீங்க அப்படிங்கிறத இதுல வந்து டிக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து பெத்லஹேம் அப்படின்னு ஒரு இடம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் jerusalem, நாசரேத், ஜோர்டான் நதி, கலிலேயா சமுத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நீங்க இந்த இடங்கள்ல எந்த இடத்துக்கு போனீங்களோ அதை டிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இதுல இல்லாத இடத்துக்கு போனீங்க, அதாவது நேம் இல்லாம இருக்கும்ல, அப்படி போயிருந்தீங்க அப்படின்னா கிறிஸ்துவ மத தொடர்புடைய பிற புனித தலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்களே, அதுல வந்து ஒன் பை ஒன்னா என்ட்ரி பண்ணிக்கோங்க.
அப்புறம் பாஸ்போர்ட் விவரம் கேட்டிருக்காங்க. நீங்கள் அந்த கண்ட்ரிக்கு போனதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். ஃபர்ஸ்ட்டு போனவங்களோட நேமு, அவங்களோட பாஸ்போர்ட் எண்ணு, அந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு புனித பயணம் மேற்கொள்ள செய்யப்பட்ட மொத்த செலவுகள் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அந்த பயணம் போயிட்டு வர்ற வரைக்கும் உங்களுக்கு எவ்வளோ செலவாயிருக்கோ அதை வந்து இதில் வந்து என்ட்ரி பண்ணணும். நெக்ஸ்ட்டு அந்த பில்லையும் இதோட இணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து நேமை ஒன் பை ஒன்னாக என்ட்ரி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் விமான கட்டணம், நீங்கள் விமானத்தில் போகும்போது எவ்வளோ கட்டணம் வசூலிச்சாங்களோ அந்த அமௌண்ட் வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் இதர போக்குவரத்து கட்டணம்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் அங்கே போயிட்டு ஏதாவது ட்ராவல் பண்ணீங்க அப்படின்னா அதோட கட்டணத்தை என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு தங்கிய இடத்திற்கான கட்டணம், நீங்கள் அங்கே போய் ஏதாவது ரூம் எடுத்து ஸ்டே பண்ணீங்க அப்படின்னா அங்கே எவ்வளோ பே பண்ணீங்களோ அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. இதர கட்டணம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கான செலவுகளையும் என்ட்ரி பண்ணிட்டு மொத்தத்தையும் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் நிதி உதவி கோரும் நபரின் வங்கி கணக்கு விவரம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. வங்கி கணக்கு எண்ணை என்ட்ரி பண்ணிக்கோங்க ஃபர்ஸ்ட். நெக்ஸ்ட் வந்து என்ன கிளை, அதுக்கப்புறம் அந்த பேங்க் இருக்கிற முகவரியையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்க பேங்கோட IFSC கோடு, MICR கோடையும் ஃபில் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து இது போன்ற அரசு திட்டங்களின் வாயிலாக இதற்கு முன் ஜெருசலேம் சென்ற முன் அனுபவம் உள்ளதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடியே போயிருக்கீங்க அப்படின்னா ஆம் கொடுத்துக்கோங்க. அப்படி இல்லை இதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னா இல்லைன்னு கொடுத்துக்கோங்க. அப்படி போயிருக்கீங்க அப்படின்னா எந்த வருஷம் போனீங்கிற டீட்டெயில் கேட்டிருக்காங்க. அதையும் ஃபில் பண்ணிட்டு கீழே உங்களோட சைனை வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் லாஸ்டா இணைப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அந்த ஃபார்மை ஃபில் பண்ணிட்டு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் இணைக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து கடவுச்சீட்டு ஜெராக்ஸ், அதுக்கப்புறம் புனித பயணத்தின் போது இஸ்ரேல், ஜோர்டான், எகிப்து குடியேற்று முத்திரைகள் பதிக்கப்பட்ட பக்கங்களின் ஜெராக்ஸு, அதுக்கப்புறம் உங்களோட விசாவோட ஜெராக்ஸ் கேட்டிருக்காங்க. இருப்பிடத்தில் இருந்து புனித பயணம் சென்று மீண்டும் இருப்பிடம் திரும்பிய வரை பயணித்த அனைத்து பயண சீட்டுகள், அதாவது நீங்க பேருந்துல போனது, ரயிலு, விமான பயணச்சீட்டுகள் அப்படி எதுல போனீங்கனாலும் உங்களோட டிக்கெட் வந்து இணைக்கணும். நெக்ஸ்ட் வந்து பெத்லஹோம், ஜெருசலேம், நாசரேத், ஜோர்டான் நதி, கலிலேயா, சமுத்திரம் மற்றும் கிறிஸ்துவ மத தொடர்புடைய பிற புனித தலங்கள் எங்க போயிருக்கீங்களோ அதோட டீட்டெயிலை இணைச்சிக்கோங்க. நெக்ஸ்ட் புனித பயண திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்களே, அதாவது எந்த டேட்ல இருந்து எந்த டேட் போனீங்க அப்படிங்கிற டீட்டெயிலாம் இணைக்கணும். நெக்ஸ்ட் வந்து புனித பயணம் நிறைவு சான்றிதழ் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பயணம் மேற்கொண்ட அனைவரின் ஆதார் அட்டையோட ஜெராக்ஸ், அதாவது நீங்க எத்தனை பேர் போனீங்களோ அத்தனை பேரோட ஆதாரோட ஜெராக்ஸையும் இதோட இணைச்சிக்கோங்க. அப்புறம் வந்து விண்ணப்பதாரரோட பேங்க் பாஸ்புக்கோட ஃபர்ஸ்ட் பேஜை வந்து ஒரு ஜெராக்ஸ் எடுத்துக்கோங்க, அதையும் இணைக்கணும். அந்த ஃபர்ஸ்ட் பேஜ்ல என்னென்ன இருக்கணும் அப்படின்னா உங்களோட பேர் இருக்கணும், உங்களோட அட்ரஸ், உங்களோட கணக்கு எண், அதுக்கப்புறம் என்ன பேங்கு, அந்த பேங்கோட IFSC கோடு, MICR கோடோட விவரங்களும் அதில் இருக்கிற மாதிரி ஜெராக்ஸ் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து அப்ளை பண்ணுறவங்க, அதுக்கப்புறம் அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, ஒரு ஆளுக்கு 3 ஃபோட்டோ வந்து இதோட இணைக்கணும். அப்புறம் உங்களோட வருமான சான்றிதழ் கேட்டிருக்காங்க, அதையும் இணைச்சிக்கோங்க.
லாஸ்ட் ஒன்று என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்ளை பண்ணுறவங்க வந்து கிறிஸ்துவர் தான், அப்படி இல்லைன்னா கன்னியாஸ்திரி, அருட் சகோதரி அப்படிங்கிறதுக்காக ஏதாவது ஒரு ஆதாரம் வந்து இதோட இணைக்க சொல்லியிருக்காங்க. அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் இணைப்புகளுடன் கூடிய விண்ணப்பத்தினை அனுப்ப வேண்டிய முகவரி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஃபில் பண்ண ஃபார்மு, என்னென்ன டாக்குமெண்ட்லாம் இணைக்கணும் அது எல்லாமே சேர்த்து கீழே ஒரு அட்ரஸ் கொடுத்துருக்காங்களா, இந்த ஒரு அட்ரஸ்க்கு நீங்கள் கொரியர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து உறுதிமொழி கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அப்ளை பண்ணுறவங்களோட நேம் என்ட்ரி பண்ணிக்கோங்க. ஆகிய நான் எந்த இடத்துல இருந்து, அந்த இடத்தோட நேமு, அதுக்கப்புறம் என்ன டேட்ல போறீங்க அந்த நாள் கொடுத்துக்கோங்க. அன்று தொடங்கி ஜெருசலேம் புனித பயணம் மேற்கொண்டு எந்த பிளேஸ்லேருந்து என்ன டேட்ல நீங்க நிறைவு செஞ்சீங்க அப்படிங்கிறதையும் கொடுத்துக்கோங்க. இப்புனித பயணம் மேற்கொண்ட பொழுது வெளிநாடுகளில் நானும் எனது குடும்பத்தாரும் எவ்வித சட்ட விரோத காரியங்களிலும் ஈடுபடவில்லை எனவும், இத்திட்டத்தின் மூலமாக அரசின் நிதி உதவியுடன் நானும் எனது குடும்பத்தாரும் அரசின் மானியம் ஏதும் இதுவரை பெறவில்லை எனவும், விண்ணப்பத்தில் கூறிய விவரங்கள் யாவும் உண்மை எனவும், மேலே கொடுத்துருக்க டீட்டெயில்ஸ் எல்லாமே ஏதாவது மாற்றி கொடுத்துருக்கோம் அப்படின்னா அந்த அரசுலேருந்து நீங்கள் வாங்கின அமௌண்ட் வந்து அப்படியே திரும்ப செலுத்துகிற மாதிரி இருக்கும். அது எல்லாமே நான் டீட்டெயிலாக படித்து பார்த்துட்டேன், எல்லாமே ஓகே அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து மூவ் பண்ணிக்கோங்க. பெயர் கேட்டிருக்காங்க. உங்களோட குடும்ப உறுப்பினர்கள் பெயர், பாதுகாவலர் பெயர், விண்ணப்பதாரர் பெயர் எல்லாமே ஒன் பை ஒன்னாக என்ட்ரி பண்ணிக்கோங்க. ஒவ்வொருத்தவங்களோட சைனையும் ஒவ்வொரு பாக்ஸில் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. அப்புறம் என்ன இடம், என்ன டேட்டு அப்படிங்கிறத கொடுத்துட்டு லாஸ்ட்டாக விண்ணப்பதாரரின் கையொப்பம் கேட்டிருக்காங்க. உங்களோட சைனை வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. இந்த ஃபார்ம் வந்து ஒரு அட்ரஸ் கொடுத்துருந்தாங்களா, அந்த அட்ரஸ்க்கு நீங்கள் கொரியர் பண்ணாலும் சரி, இல்லைனா அந்த இடத்துக்கு போயிட்டு நீங்கள் அங்கேயே அப்ளை பண்ணி அங்கேயே கொடுத்துட்டு வந்தாலும் சரி, நீங்கள் இந்த இதுக்கு எலிஜிபிளாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் செலவு பண்ண அமௌண்ட் எல்லாமே நம்மளோட கவர்மெண்ட்லேருந்து உங்களோட அக்கௌண்ட்டுக்கு ஏறிடும். நீங்கள் ஃபார்மில் இணைக்கிற எல்லா டாக்குமெண்ட்டுமே கரெக்டாக இணைச்சி சப்மிட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.